மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 நவம்பர் மாதம் 16ஆம் தேதி நிகழ்ந்த சூரிய பெயர்ச்சி காரணமாக அடுத்து வரக்கூடிய ஒரு மாத காலகட்டத்திற்கு என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையின் ஏற்படுகின்றது என்று இந்த பதிவில் பார்ப்போம். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலமாக நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் சூரியனை பொறுத்தமட்டில் 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவாரென்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் எந்த ஒரு கிரகம் சஞ்சரித்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்தாகும். கடந்த காலங்களில் ராசிக்கு 10ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்து நல்ல பலன்களை கொடுக்க முடியாமலிருந்த சூரியன் தற்போது நீச்சம் நிவர்த்தி பெற்று லாபத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. சூரிய பகவானை பொறுத்தமட்டில் பல்வேறு விதங்களான பணிகளில் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்தக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் அதிகாரமும் ஆளுமையும் மிக்க பொறுப்புகள் உங்களை தேடிவர வேண்டுமென்றால் சூரியனின் அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் என்பது யாராலும் மறுக்க முடியாத கருத்தாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த அமைப்பில் தற்போது உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார் சூரிய பகவான். எனவே நல்லபல மாறுதல்களை முன்னேற்றங்களை கண்டிப்பாக இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உடல் உபாதைகளில்லாத வாழ்க்கையை மிகச்சிறப்பான வாழ்க்கையாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட உடல்நல ஆரோக்கியத்தில் திருப்திகரமான சூழ்நிலைகள் கிடைக்க வேண்டுமென்றாலும் அதில் சூரிய பகவானுடைய பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இதற்கும் மேலாக திடகாத்திரமான சரியான முடிவு எடுக்க வேண்டுமென்றாலும் சூரிய பகவான் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். உங்களுடைய தசாபுத்தியில் சூரியன் வலுவாக அமர்ந்திருந்தால் அதிகாரமும் தலைமை பண்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. அதே நேரம் உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்திலும் சூரியன் பலமாகிருந்தால் இருவருக்கும் தலைமை ஏற்பதில் போட்டிகள் ஏற்படலாம். கணவன் மனைவி இருவருக்கும் சூரியன் சமமாக சரியாக அமையவில்லை என்றால் கண்டிப்பாக ஒரு சரியான முடிவெடுக்க முடியாமல் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாமல் பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் வாழ்க்கையில் வரவைத்துக் கொள்வார்கள் என்பதுதான் யதார்த்தமான கருத்தாகும். உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக சூரிய பகவானுடைய பங்களிப்பு மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் குடும்ப பொறுப்பை ஏற்று நடத்தலாம் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை குடும்ப பொறுப்பை ஏற்று நடத்தலாம்.
சில நேரங்களில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே தீர்க்கமான முடிவு எடுப்பதில் வாக்குவாதங்களும் சிரமங்களும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படலாம். ஏனெனில் வாழ்க்கை துணைகள் இருவருடைய ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருப்பதுதான் காரணமாக கருதப்படுகிறது. என்றாலும் இது மிகச்சிறப்பான அமைப்பு என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் நல்ல முடிவு எடுப்பதற்கான விவாதமாக கருதப்படுகிறது. ஆனால் உங்களுடைய குடும்பத்தில் வாழ்க்கை துணைகள் இருவருக்குமே சூரியன் சாதகமாக இல்லாதபோது வாழ்க்கை துணைகள் இருவருமே சரியான முடிவை எடுக்க முடியாமல் வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான சிரமங்களை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதுதான் யதார்த்தமான கருத்தாகும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரிவழங்கக்கூடிய விதத்தில் சூரிய பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் அமோகமான லாபங்களை எல்லாவிதமான பணிகளிலும் வாரிவழங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் லாபகரமாக அமையும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் தீர்க்கமாக வெற்றிகரமாக இருக்கும். இந்த மிகச்சிறந்த வாய்ப்புகளை மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்வு நிலைக்குச் செல்ல முடியும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் சூரிய பகவானின் அமைப்பு காரணமாக லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவில் குடும்ப வருமானங்களை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஏழரை சனியின் இறுதி காலகட்டமான பாதசனியின் பாதிப்புகள் முழுவதுமாக நீங்கி நல்லபல வளர்ச்சிகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே உங்களுடைய குடும்பத்தில் மனதிற்கு திருப்திகரமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் ஏற்படுகிறது. வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதோடு மட்டுமில்லாமல் நல்ல வரன் அமைந்து புத்திரபாக்கியம், திருமணம் உள்ளிட்ட மேலும் பல மகிழ்ச்சியை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து உருவாகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியை பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அந்த காரியங்களிலிருக்கக்கூடிய சிக்கல்களை சிரமங்களை நன்கு அறிந்து செயல்படுவதால் நீங்கள் எதிர்பாராத பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பங்களை மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணங்களில் நல்ல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வரும்.
பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள், புதிய வேலைவாய்ப்புகள், வைப்புத்தொகை என மேலும் பல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக நிறைவேறுவதற்கான அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. உங்களுடைய சிறுமுயற்சி கூட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு உள்ளிட்ட மேலும் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் விருப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்வில் மிகச்சிறப்பான நிலைக்கு செல்ல முடியும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய வியாபாரத்துறை தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய அணுகுமுறையில் மிகப்பெரிய அளவிலான சிறப்பான மாற்றங்கள் ஏற்படும். இப்படிப்பட்ட மாற்றமென்பது லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் லாபஸ்தானத்திற்குள் புதன் மற்றும் சூரியன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை பலமாக ஏற்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை 7ஆம் பார்வையால் பார்ப்பதால் பல்வேறு வகைகளான புதிய வாய்ப்புகள் வியாபாரத்துறை தொழில்துறையில் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறு சந்தர்ப்பங்களை கூட மிகப்பெரிய அளவில் மாற்றிக்கொண்டு விரிவுபடுத்தும் திட்டங்கள் உள்ளிட்ட மேலும் பல சிறப்பான திட்டங்களை கையாண்டு பல பேருக்கு வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய திட்டங்கள் செயல்பாடுகள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் இந்த நேரத்தில் பெரும்பாலும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பண தன லாபங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் புதிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக லாபகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய தனி திறமையை வெளிக்கொண்டு வந்து அவற்றை கொண்டு பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சூரியன் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார். எனவே கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்களில் அதிக அளவிலான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய விதத்தில் சூரியன் நல்லபல யோகங்களை மிகச்சிறப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இருந்து கொண்டிருக்கின்ற சோர்வு விலகி பல்வேறு விதங்களான பணிகளை ஆக்கப்பூர்வமாக செய்வதால் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எல்லாவிதமான தடைதாமதங்களும் நீங்கி இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற முக்கியமான பதவி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் புத்திக்கு கல்விக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானோடு சூரியன் லாபஸ்தானத்திற்குள் இணைந்து சூரிய புதாதிபத்தியோகத்தை பலமாக ஏற்படுத்தி லாபஸ்தானத்தை பலப்படுத்துவதால் கல்வியில் பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது.
விவசாயம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது நல்லபல சிறப்பான முன்னேற்ற சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். புதிய விளைநிலங்கள் வாங்குதல் உள்ளிட்ட மேலும் பலவிதங்களான முயற்சிகளில் பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணங்களில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வக்ரநிலையிலும் சுக்கிரன் செலவுஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சூரியன் லாபத்திலிருப்பதால் சுபச்செலவுகளை இனிதாக பெற முடியும். நீங்கள் செய்யக்கூடிய சிறுமுயற்சியில் கூட சூரிய பகவானின் பங்களிப்பால் அனைத்தையும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் திங்கள்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், தடைதாமதங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகி நல்லபல சிறப்பான மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக் கருத்துமில்லை.